வவுனியாவிலிருந்து வர ரெண்டரை வருஷமா மேலெல்லாம் குத்து வலியும் கடுப்புமா.
இப்பயும் இருக்கு அப்படி? In the name of Jesus. Come, Holy Spirit. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இரண்டரை வருடங்களாக இந்த மகனை கட்டி வைத்திருக்கிற பொல்லாத ஆவியே, இவன் உன்னோட பண்ணி இருக்கிற எல்லா உடன்படிக்கையிலிருந்து இவனை விடுவிக்கிறேன். இவனுடைய சரீரத்தை விடுவிக்கிறேன். இவன் சரீர அவயவங்களை விடுவிக்கிறேன். உடைய ஆத்மாவை விடுவிக்கிறேன். ஆவியை விடுவிக்கிறேன். உன்னோட பண்ணி இருக்கிற உடன்படிக்கை மேல பரிசுத்த கல்வாரி சிலுவையில் சிந்தப்பட்ட இயேசுவின் இரத்தத்தை தெளிக்கிறேன். In the mighty name of Jesus, I set this brother free. இந்த சகோதரனை நான் விடுவிக்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே. சும்மாவே உடம்பெல்லாம் நோகுமா?
சும்மாவே நோவும்.
அவ்வளோ காலம்?
ரெண்டரை வருஷம்.
இப்போ வரக்குள்ள இருக்குன்னு சொன்னீங்க. இப்போ பாருங்க அந்த உடம்பு நோய் இருக்கான்னு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இல்லாட்டி நொந்து கொண்டே இருக்குமா உடம்பு முழுவதும்?
கொண்டே இருக்கிறது. இடுப்புக்குள்ளே நொந்து கொண்டே இருக்கும்.
இப்போ
இப்போ நூறு ஒன்றுமே காணையில்
நீங்க வரக்குள்ள இருந்தது தானே.
இருந்ததோ.
இதுதான் நம்முடைய ஆண்டவராக இயேசு. இயேசுல நம்பிக்கையா இருங்க, அவர் இன்னும் பெரிய காரியம் செய்வார். சரியா? ரெண்டரை வருஷம் இடுப்புல இந்த வலி போயிட்டு. சரி.